Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டான இட்லி வர்றதுக்கு என்ன டிப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும், எப்படி மாவு அரைக்கணும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம நிறைய எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியன்ட்ஸ் எதுவுமே பயன்படுத்த போகிறது கிடையாது. அரிசி உளுந்து மட்டும்தான் பயன்படுத்தி அரைக்க போகிறோம். ஆனால் அதை எவ்வளவு நேரம் ஊற வைக்கணும், எப்படி ஊற வைக்கணும், எப்படி அரைக்கணும் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்க போகிறோம். அதனோட அளவு ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பயன்படுத்துகிற அரிசி, அந்த உளுந்து, அதனோட தரமும் ரொம்ப முக்கியம். தரம் கொஞ்சம் குறைவாக இருந்ததுன்னா அளவுகள் கொஞ்சம் மாறுபடும், அவ்வளவுதான். இப்போது இட்லிக்கு உளுந்து எப்படி ஊற வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த உளுந்தை நான் 2 முறை வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். இது ரைஸ் மில்லில் தோல் எடுத்து தருவாங்க இல்லையா, அந்த உளுந்து தான். நீங்கள் கடையில் வாங்குகிற வெள்ளை உளுந்தம்பருப்பு, அதாவது உருட்டு உளுந்தம்பருப்பு பயன்படுத்திக்கலாம். இந்த கப்பில் 1 கப் அளவு உளுந்து எடுத்திருக்கேன். 1 கப் அளவு நல்லா கொஞ்சம் கோபுரம் போல் குவிச்சு எடுத்திருக்கேன். ரொம்ப நல்லா குவிச்சு எடுக்க தேவையில்ல, தலை தட்டியும் இல்லாமல் அதில் லைட்டாக குவிச்ச மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது போல் தண்ணி தெளிவாக இருக்கணும். நீங்கள் குடிக்கிறதுக்கு எந்த தண்ணி பயன்படுத்துவீங்களோ அந்த தண்ணியை லாஸ்ட்டாக இதில் சேர்த்துட்டு இந்த தண்ணியோடு தான் நம்ம ஊற வைக்க போகிறோம். இந்த உளுந்தை உடனே நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட போகிறேன். 4 மணி நேரம் ஊற வைக்க போகிறேன். அதற்கு அடுத்தது அரிசி. அரிசி IR20 அரிசி எடுத்திருக்கேன் நான். நீங்கள் இட்லிக்கு குண்டு அரிசி பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் அது கூட எடுத்துக்கலாம். இந்த கப்பில் 4 கப்பு அரிசி தலை தட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பு வேணாலுமே எடுத்துக்கலாம். ஆனால் 4க்கு 1 அப்படிங்கிற அளவு கவனத்தில் வச்சுக்கோங்க. அந்த 1 உளுந்தம்பருப்பு நம்ம சேர்க்குறது கொஞ்சம் குவிச்சு அளந்து எடுத்துக்கோங்க. அரிசியும் இதே போல் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி தெளிவாக இருக்கணும். நல்லா தெளிஞ்சு வர சமயத்தில் அந்த தண்ணியை இருத்துட்டு நல்ல தண்ணி ஊற்றி 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ரூம் டெம்பரேச்சர்லேயே இது ஊறட்டும். அதற்கு பிறகு கிரைண்டரில் சேர்த்து இது போல் கொஞ்சம் ரவை பதத்தில் இருக்கணும். நம்ம ரொம்ப நைஸ் ரவை வாங்குவோம் இல்லைங்களா உப்புமாக்கெல்லாம், அந்த அளவு நைஸாக இருக்கணும். அதே சமயத்தில் ரொம்ப மாவாகவும் அரைக்கக்கூடாது. இது போல் ஒரு பதத்தில் அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப இலகலாகவும் அரைக்கக்கூடாது. இந்த பதம் பார்த்துக்கோங்க. இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதற்கு அடுத்தது உளுந்து. உளுந்து இது போல் நல்லா புசு புசுன்னு வரணும். அரிசி உளுந்து ரெண்டுமே நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதே தண்ணியை பயன்படுத்தி தான் அரைக்கணும். தண்ணி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டதுன்னா நீங்கள் சாதாரண தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டுத்தையுமே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கை போட்டே நல்லா கலந்து எடுத்துருங்க. நல்லா கலந்து இது போல் எடுக்கும் பொழுது தான் மாவு நல்லா புளிச்சு வரும்.
உளுந்தை ஏன் நான் ஃப்ரிட்ஜில் வச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேபிள் டாப் கிரைண்டரில் நம்ம மாவாட்டும் பொழுது சீக்கிரமாகவே சூடேறிடும். சூடேறிட்டால் இட்லி கரெக்டான பதத்தில் நமக்கு இருக்காது, அந்த சாஃப்ட் கிடைக்காது. அதனால மாவு அரைக்கும் பொழுது சூடு ஏறக்கூடாது அப்படிங்கிறதுனால ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுட்டேன். அப்படி வைக்கலன்னா நீங்கள் அரைக்கும் பொழுது ஐஸ் வாட்டரோ இல்லை ஐஸ் க்யூபோ சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாவை நல்லா கலந்தாச்சு. கலந்து விட்ட பிறகு நீங்கள் வச்சுருக்க பாத்திரத்தில் பாதிக்கும் கீழே தான் மாவு இருக்கணும். ஆனால் இந்த பாத்திரத்தில் பாதிக்கும் மேலே இருக்குது. இது வெயில் காலமாக இருந்ததுன்னா சீக்கிரமாகவே பொங்கி வழிஞ்சிரும். அதனால நான் அதை விட நல்ல பெரிய பாத்திரத்தில் இந்த மாவை சேர்த்துட்டேன். இப்போது பாதி அளவுக்கு கீழே இருக்குது. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்த அரிசியோட அளவு பார்த்திங்கன்னா 1 கிலோ அரிசி, 1/4 கிலோ அளவு உளுந்து, இதுக்கு ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சேர்க்குற உப்பை பொறுத்து உப்பு நீங்கள் போட்டுக்கோங்க. உப்பு மேலே நல்லா தூவி விட்டுட்டு அந்த இன்னொரு ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சம் சேர்த்து கரைச்சி அந்த தண்ணியை இது மேலே லைட்டாக நம்ம ஊற்றி விட்டுடலாம். ஊற்றி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி இது நல்லா ஒரு 8 மணி நேரம் புளிக்கட்டும். வெயில் காலமாக இருந்தால் 6 மணி நேரத்துலேயே நல்லாவே புளிச்சிடும். பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும். ஒரு 8 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா மேலே இது போல் மாவு நல்லா பொங்கி வரும். கரண்டியில் எடுத்திங்கனாலுமே சரி, இல்லை கையில் எடுத்திங்கனாலுமே சரி, நல்லா புசு புசுன்னு நல்லா பொங்கி வந்திருக்கும். இப்போ இந்த மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இது எல்லாமே நல்லா நமக்கு மிக்ஸ் ஆகணும். அதனால் நல்லா கலந்து விட்டுடுங்க. ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதே அளவே உங்களுக்கு போதும். இப்போ இது கரெக்டான பதத்தில் இருக்குது. இட்லிக்கு நீங்கள் கரண்டியில் மாவு எடுக்கும் பொழுது அப்படியே அது விழணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் ஊற்றக்கூடாது, அதே சமயத்தில் ஸ்லோவாகவும் விழக்கூடாது. இது போல் ஒரு பதத்தில் மாவு இருக்கணும். தண்ணியாக இருந்தாலும் இட்லி நல்லா இருக்காது, அதே சமயத்தில் கெட்டியாக இருந்தாலும் இட்லி ஹார்டாக இருக்கும். அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போது இந்த இட்லி மாவை பயன்படுத்தி நீங்கள் இட்லி சுட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். வெந்தயம் சேர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா 1 கிலோ அளவுள்ள அரிசிக்கு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் நல்லா 2-3 முறை வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. அரிசி எவ்வளவு நேரம் ஊறுதோ அவ்வளவு நேரம் வெந்தயம் ஊறினாதான் அரைக்கிறதுக்கு நல்லா சாஃப்டாக வரும். உளுந்து அரைக்கும் பொழுது வாஷ் பண்ண வெந்தயத்தை சேர்த்து அதனுடைய அரைச்சிக்கலாம். இந்த மெத்தடில் மாவு அரைச்சி இதே போல் புளிக்க வச்சு இட்லி சுட்டிங்கன்னா இட்லி ரொம்பவே சாஃப்டாக கிடைக்குங்க. வெந்தயம் அதிகமாக சேர்த்துடக்கூடாது. அதோட உளுந்து அரிசியோட அளவு ரொம்பவே முக்கியம். சில உளுந்து நல்ல மாவு காணும், அதாவது நல்லா பொங்கி வரும். அது போல் உளுந்தாக இருந்தால் நீங்கள் தலை தட்டி கூட பயன்படுத்திக்கலாம். உளுந்தோட அளவு குறைஞ்சிட்டாலுமே இட்லி சாஃப்டாக கிடைக்காது. அதிகமாயிட்டாலும் இட்லி ஊற்றினீங்கன்னா தட்டு தட்டையாக ஆகிடும். அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. 4க்கு 1 அப்படிங்கிறது ஒரு கரெக்டான அளவு. அந்த உளுந்தம்பருப்பு கொஞ்சம் கூடுதலாக, அதாவது குவிச்சி ரொம்ப பெருசாக குவிச்சி எடுக்காமல் லைட்டாக குவிச்சி எடுத்து அளந்து இதே போல் அரிசியை முதல்ல அரைச்சிட்டு அதற்கு பிறகு உளுந்தை அரைச்சி மாவை கரைச்சி புளிக்க வச்சிங்கன்னா ஒரு சூப்பர் சாஃப்டான இட்லி கிடைக்கும்.
இந்த வீடியோவில் இட்லி நான் சுட்டு காமிக்கல, ஏன்னா வீடியோ ரொம்ப லாங்காக போகுது அப்படிங்கிறதுனால இன்னொரு ஒரு வீடியோவில் நான் இட்லி சுட்டு காமிக்கிறேன். இதே அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் சாஃப்ட் இட்லி கிடைக்குங்க. Thank you friends.